மனிதன் சுயமரியாதை
எழுதி சொன்னார் அம்பேத்கர்.
எழுதி சொன்னார் அம்பேத்கர்.
எங்கள் தலைவர் அம்பேத்கர்.
எங்கள் தலைவர் அம்பேத்கர்.
மக்கள் தலைமை அம்பேத்கர்.
மக்கள் தலைவர் அம்பேத்கர்.
மாமேதை அம்பேத்கர்.
மா மேதை அம்பேத்கர்.
தேச தந்தை அம்பேத்கர்.
தேச தந்தை அம்பேத்கர்.
ஏதுமில்லா எளிய மக்களில்,
ஏதுமில்லா எளிய மக்கள்,
ஏதுமில்லா எளிய மக்களில்
ஏதுமில்லா எளிய மக்கள்
அறிவு புதையல் அம்பேத்கர்.
அறிவு புதையல் அம்பேத்கர்.
அறிவு புதையல் அம்பேத்கர்.
அறிவு புதையல் அம்பேத்கர்.
ஆற்றலாளர் அம்பேத்கர்.
ஆற்றலாளர் அம்பேத்கர்.
ஆற்றலாளர் அம்பேத்கர்.
ஆற்றலாளர் அம்பேத்கர்.
உறங்கி கிடந்த சிறுத்தைகளை
உறங்கி கிடந்த சிறுத்தைகளை
உசுப்பி விட்டவர் அம்பேத்கர்.
உசுப்பி விட்டவர் அம்பேத்கர்.
எங்கள் தலைவர் அம்பேத்கர்.
எங்கள் தலைவர் அம்பேத்கர்.
புரட்சியாளர் அம்பேத்கர்.
புரட்சியாளர் அம்பேத்கர்.
போதி சத்துவர் அம்பேத்கர்.
போதி சர்வர் அம்பேத்கர்.
புனித புத்தர் அம்பேத்கர்.
புனித புத்தர் அம்பேத்கர்.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
புரட்சியாளர் வாழ்கவே.
புரட்சியாளர் வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
எழுச்சி தமிழர் வாழ்கவே.
எழுச்சி தமிழர் வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
சனநாயகம் வாழ்கவே.
ஜனநாயகம் வாழ்கவே.
நன்றி.
அடுத்து பாவலன் ஓரிரு நிமிடம் உரையாற்றுவார். பாவலன் சுருக்கமாப்பா.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம எல்லாம் தலைநிமிரச் செய்த மகத்தான தலைவர் மாமனிதர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் உண்மையான கொள்கை வாரிசு, சனாதனத்தின் உச்சந்தலையில் இடியா இறங்கி நாடு முழுவதும் சிதறி கிடக்கின்ற கோடானு கோடி விளிம்புநிலை மக்களின் விடுதலை படைக்கும் சமூக நீதி போராளி, அரசமைப்பு சட்ட காப்பரன், சமூக நீதி போராளி, அரசமைப்பு சட்ட காப்பரன் எழுச்சி தமிழர் அண்ணன் thiruma அவர்களே, நம்முடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய ரவிக்குமார் அவர்களே, இந்த மேடையில் இருக்கின்ற முன்னணி பொறுப்பாளர்களே, தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, மாமனிதர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை எப்படி இந்த மண்ணில் அடையாளப்படுத்த வேண்டுமோ அந்த வகையில் 1990களில் நமது தலைவர் எழுச்சி தமிழர் மதுரை மண்ணில் புரட்சியாளர் அம்பேத்கரை அடையாளப்படுத்தினார். 1990க்கு முன்பு மாமேதை அம்பேத்கர், பாபா சாஹிப் அம்பேத்கர் மட்டும்தான் தமிழகத்தில் உச்சரித்து வந்தார்கள். ஆனால் தனி ஒரு மனிதனாக இருந்து சனாதனத்தின் உச்சந்தலையில் இடியாய் இறங்கி சனாதனத்தின் ஆட்சியை வீழ்த்தி சட்டத்தின்படி ஆட்சியை நிகழ்த்தி காட்டிய மாபெரும் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை புரட்சியாளர் என்று இந்த மண்ணிற்கு அடையாளப்படுத்தியவர், அறிமுகப்படுத்தியவர் நமது தலைவர் எழுச்சி தமிழர் அண்ணன் thiruma அவர்கள்.
புரட்சியாளர் வீர வணக்கம் வீர வணக்கம் என்று முழக்கமிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் ஒவ்வொரு நாளும் அம்பேத்கர் அவர்களுக்கு புகழாரம் சூட்டக்கூடிய மண் தமிழ்நாட்டு மண். அப்படிப்பட்ட தமிழ்நாட்டு மண்ணில் அவதூறுகளை பரப்பி கட்சி வளர்க்க நினைத்த அண்ணாமலை தற்போது சாட்டை எடுத்து அடித்துக் கொண்டு ஆடிக்கொண்டு இங்கே கட்சி வளர்க்க நினைக்கின்றார். விடுதலை சிறுத்தைகள் நடமாடுகின்ற தமிழ்நாட்டில் உங்களுடைய பருப்பு வேகாது. தலைவர் எழுச்சி தமிழர் நடமாடுகின்ற தமிழகம் இன்றைக்கு பாதுகாப்பாக இருந்து கொண்டிருக்கின்றது. தமிழ்நாட்டை பாதுகாக்கக்கூடிய தமிழ்நாட்டின் பாதுகாப்பு அரணாக எழுச்சி தமிழர் இருந்து கொண்டிருக்கின்றார். தமிழ்நாட்டில் முற்போக்கு ஒரு கூட்டம், மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியை உருவாக்கி இருக்கின்றார். அதே தாக்கத்தோடு இந்தியாவை பாதுகாக்கின்ற வகையிலே புரட்சியாளர் எழுச்சி தமிழர் புரட்சியாளர் அம்பேத்கர் வழியில், கொள்கை வழியில் இன்றைக்கு இந்தியா கூட்டணி உருவாக்கப்பட்டு இந்த நாடு பாதுகாக்கப்பட்டிருக்கிறது என்றால் அதற்கு மிக முக்கியமாக ஒரு ஆயுதமாக, ஒரு கருவியாக நமது தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் விளங்கினார் என்பதை இந்த நேரத்தில் நாமெல்லாம் பெருமை பொங்க உரக்க முழக்கமிட வேண்டும். நாடாளுமன்றத்தில் அம்பேத்கர் அவர்களுக்கு அவமரியாதை செலுத்தப்பட்டது. இன்றைக்கு எழுச்சி தமிழரால் மக்கள் மன்றத்தில் அம்பேத்கர் அவர்களுக்கு புகழாரம் சூட்டப்படுகிறது. வாழ்க அம்பேத்கர், வாழ்க எழுச்சி தமிழர், வாழ்க விடுதலை சிறுத்தைகள். நன்றி, வணக்கம்.
நன்றி. அடுத்து 9வது குழு VR Jayanthi, Pavalakodi, Tiruvallur Padmavathi, Raghavi, Pulianthope Manjula, Sangavi, Sakthi, Karuthamma, Arani Lalitha, மோகனா. எந்த மோகனா? மதுரை மோகனா. இந்த 9வது குழு மட்டும் மேடையில் இருங்க. மீண்டும் மீண்டும் படிக்கவா? VR Jayanthi, Pavalakodi, Tiruvallur Padmavathi, Raghavi, Pulianthope Manjula, Sangavi, Sakthi, Karuthamma, Arani Lalitha, Madurai மோகனா. 10வது குழு மேடை கிட்ட வந்துடணும். இரா பாண்டியம்மாள், இரா பாண்டியம்மாள், சூகா சுடர்மொழி, நாகவல்லி சென்னை, சென்னை சாந்தி, மதுரை ரேவதி, அண்ணாநகர் மலர்கொடி, அன்புக்கரசி, சைதை ராணி, காஞ்சி ஜமுனா, வாணிஸ்ரீ, சபீதா. 11 பேர் வருது இல்ல?
10வது குழு கீழே நில்லுங்க. 9வது குழு மேடைக்கு வாங்க. இப்ப 9வது குழு பௌத்த மீட்பர். பௌத்த மீட்பர் அறிவு தந்தைன்னு சொல்லுங்க. அறிவு தந்தை.
அறிவு தந்தை அம்பேத்கர்.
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 நன்றி. அடுத்து பவளக்குடியா, உங்க பேர் என்னம்மா? மஞ்சுளா. படி மஞ்சுளா, புரியுதப்பா? ரைட் ரைட், சொல்லுங்க. அறிவு தந்தை அம்பேத்கர்.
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 அறிவு தந்த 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 அம்பேத்கர்.
அறிவு தந்தை அம்பேத்கர்.
அறிவு தந்தை அப்படின்னு நல்லா அழுத்தி வச்சிருக்கீங்க. தந்தைன்னு வேணாம், தந்தை, அப்பா, ஃபாதர்.
முழக்கமிட்ட தோழர்லாம் தயவுசெய்து கீழே இறங்க ப்ளீஸ்.
அடுத்து அடுத்து வாங்க, வேகமா வாங்க. உங்க பேரு? பவளக்கொடி. அறிவு தந்தைன்னு சொல்லுங்க. அப்பா, தந்தைன்னா அப்பா.
அறிவு தந்தை அம்பேத்கர்.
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 அடுத்து அடுத்து அடுத்தாரு திருவள்ளூர் பத்மாவதி.
அறிவு தந்தை அம்பேத்கர்.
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 அடுத்து ராகவியா? உங்க கருத்தம்மா. கருத்தம்மா.
அறிவு தந்தை அம்பேத்கர்.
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 தந்தை அம்பேத்கர்.
அறிவு தந்தை அம்பேத்கர்.
Very good, very good. அடுத்து அடுத்து யாரு? ராகவியா? ஆ ஆ.
அறிவு தந்தை அம்பேத்கர்.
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 அடுத்து சக்தி. அறிவு தந்தை.
அறிவு தந்தை அம்பேத்கர்.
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 குட். அடுத்து யாரு?
அடுத்து காஞ்சி ஜமுனா.
அறிவு தந்தை அம்பேத்கர்.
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 அறிவை தந்தை அம்பேத்கர்.
அறிவு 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 தந்தை அம்பேத்கர். சங்கரியா? சங்கவி, சங்கரி. அடுத்து சங்கரி.
அறிவு தந்தை அம்பேத்கர்.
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 ஏய் தம்பி, ஏய்
மஞ்சளா இருக்கா?
போய் தள்ளி நில்லுப்பா.
ஆரணி லலிதா, மதுரை மோகனா வரலையா?
ஏய் தம்பி, கட்டப்பட்ட சட்டை போட தள்ளி தள்ளிடுறா தள்ளிடுறா.
இல்லையா?
ஏய் கட்டப்பட்ட சட்டை, கருப்பு சட்டை, அவனை தந்தை தள்ளி சொல்லப்படா, தள்ளி.
மலர்கொடி படிங்க படிங்க.
முழக்க வட்ட தோழர்கள்
மோகனா மோகனா மோகனா.
அறிவு தந்தை அம்பேத்கர்.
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 Very good. கடைசி யாரு? மலர்கொடியா? மலர்கொடி வேலூர்.
அறிவு தந்தை அம்பேத்கர்.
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 அறிவு தந்தை.
அம்பேத்கர்.
அறிவு தந்தை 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 அம்பேத்கர்.
அறிவை தந்தை அம்பேத்கர்.
அறிவு தந்தை அம்பேத்கர்.
அறிவை தந்தை அம்பேத்கர்.
அறிவு தந்தை அம்பேத்கர்.
அறிவை தந்தை அம்பேத்கர்.
ஜெய் பீம்.
ஒன்பதாவது செட்டு முடிஞ்சது. ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம்.
ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம்.
அடுத்து நமது கட்சியின் பொதுச் செயலாளர் அருமை தோழர் ரவிக்குமார் அவர்கள் நம்மிடையே உரையாற்றுவார்.
மேடையில் இருக்கிறவங்க தயவு செய்து இறங்குங்க.